சிவாய நம. அவனருளாலே அவன்தாள் வணங்கி. உலக தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Jaihind Tamil. Maha Shivaratri சிறப்பு வழிபாடு. திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி வட்டம் வெடால் கிராமத்தின் மலையடிவாரத்தில் அமைந்துள்ள அருள்மிகு கரகண்டேஸ்வரர் ஆலயத்தில் அனைவரும் காணொலி பதிவை கண்டுகளித்து மகிழுங்கள். நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பார்த்துருக்க ஆல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நம்ம சேனலில் போட்ட வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். சிவ சிவ சிவய நம.
மீண்டும் அடுத்த காணொலி பதிவில் சந்திப்போம். நான் உங்கள் ஜெய்ஹிந்த் தமிழ். நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூட பக்கத்தில் ஆல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. நம்ம சேனல் போகிற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன். சிவ சிவ சிவய நம.